திருச்சிற்றம்பலம். பழியில்லாத வாழ்க்கையும் அவலமில்லாத வாழ்வு பெற வேண்டுமா? ஞானசம்பந்தர் நல்லூர் பெருமணம் என்னும் தலத்திலே பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்திடுக. ஆம், ஞானசம்பந்தருடைய தலையாத்திரை நிறைவு பதிகமாக இங்கே இருநூத்தி தொண்ணூற்றி மூன்றாவது தலமாக நல்லூர் பெருமணம் வருகின்றார். ஞானசம்பந்த பெருந்தகையாருக்கு அவருடைய பெற்றோர்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணி அதற்குரிய பணிகளை செய்து வருகின்ற நாளிலே தற்போது ஆச்சாள்புரம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்திலே திருமண நிகழ்வு நடைபெறப் போகிறது. அப்போது ஞானசம்பந்தர் இந்த சடங்குகள்லாம் எனக்கு தேவையா என்று கேட்கும் விதமாக கல்லூர் பெருமணம் வேண்டா என்று சொல்லி கழுமலம் உள்ளிட்ட பல த தலங்களையும் வழிபட்டேனே, அந்த பாட்டெல்லாம் மெய்யாய்ப் போனதா என்று கேட்கும் விதமாக பதிகம் பாடி அருளுகிறார். இந்த பதிகம் ஆற்றல் மிகுந்த பகுதியமாக விளங்குகிறது. ஏனென்றால் பழியும் பாவமும் போக இந்த பதிகமே நமக்கு பரிகாரமாக விளங்குகிறது. நல்லூர் பெருமணம் சுவாமி பெயர் சிவலோக தியாகேசர். சிவலோக தியாகேசர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பெருமானை ஞானசம்பந்தர் மட்டுமே பதிகம்பாடி வழிபட்டுள்ளார். உமையம்மையுடைய பெயர் வெண்ணீற்று உமையம்மை. தலவிருச்சம் மாமரம். தீர்த்தங்கள் பஞ்சாக்கர தீர்த்தம், பிருகு தீர்த்தம், அசுவ தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம், அத்ரி தீர்த்தம், சமத்கினி தீர்த்தம், வியாச மிருகண்டு தீர்த்தம் என்ன தீர்த்தங்கள் பல உள்ளன இத்தலத்திலே. தற்பொழுது ஆச்சாள்புரம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருத்தலத்திலே வைகாசி மூல நன்னாளிலே மிகச் சிறப்பாக இந்த திருமண காட்சியும் சோதியில் ஐக்கியமாகின்ற ஐக்கிய காட்சியும் சிறப்பாக நடைபெறுகின்றன. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தர் பாடிய தேவாரப்பதிகம். தலம் நல்லூர் பெருமணம். பண் அந்தாளி குறிஞ்சி. கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம், கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம், பல்லூர் பெருமணம் பாட்டு மெய்யாய் தில சொல்லூர் பெருமணம் சுடலரே தொண்டர் நல்லூர் பெருமணம் மேயனம்பானே. தருமணல்லோதம் சே தழ்கடல் நித்திலோ பருமணலா கொண்டு பாவை நல்லார்கள் வருமணம் கூட்டி மணம் செய்யும் நல்லூர் பெருமணத்தார் பெண்ணோர் பாகாகம் கொண்டானே. பெருமணத்தார் பெண்ணோர் பாகம் கொண்டானே. அன்புரு சிந்தைய ஆகிய அடியவர் நண்புரு நல்லூர் பெருமணம் மேவி நின்று இன்புரு எந்தை இன்புரு எந்தை இணையடியே துவார் துன்புறுவாரல்லர் தொண்டு செய்வாரே. ஏ வல்லியம் தோளுடை யார்பது போர்ப்பது கொல்லியல் வேழ தூரி விரிகோவணம் நல்லிலார் தோழு நல்லூர் பெருமணம் புல்கிய வாழ்க்கையும் புண்ணிய நார்கே ஏறுகந்தீரிடு காட்டெரியாடி வெண்ணீரே ஈரு யுகந்தீர் நிறையார் விரிதேன் கொன்றை நாருகந்தீர் தீரு நல்லோர் பெருமணம் வேறுகந்தீர் உமை கூறுகந்தீரே. ஏ சிட்டப்பட்டார் கேளியான் செங்கல் வேட்டுவ பட்டம் கட்டும் சென்னி யான் பதியாவது நட்ட கொட்டார நல்லூர் பெருமணத்து இட்ட பாட்டாலொத்தீர் எம்பிரானீரே. இட்டப்பட்டாலொத்தீரால் எம்பீரானீரே.
மேகத்த கண்டன்கள் தோழன் வெண்ணீற்று ஊமை பாகத்தன் பாய் புலி தோலொடு பந்தித்த நாகத்தன் நல்லூர் பெருமனத்தான் நல்ல போகத்தன் யோகத்தையே புரிந்தானே யோகத்தையே புரிந்தானே. தக்கிருந்தீரன்று தாழலரகனை உக்கிருந்தொல்க உயர்வரை கீழிட்டு நக்கிருந்தீரின்று நல்லூர் பெருமணம் புக்கிருந்தீரமை போக்க அருளீரே அருளீரே. ஏழும் தண்டாமரை யானூயல் உடை மாலும் தழ்மான் பரிகு இன்றிலர் மாமரை நாளும் தழ்பாட்டென்பர் நல்லூர் பெருமணம் போலுகங்கோயில் புரிசடையார்கே ஆதரமனோடு சாக்கியர்தாம் சொல்லோ பேதமை கேட்டு பிணக்குருவீர் வம்மி நாதனை நல்லூர் பெருமணம் மேவிய வேதனதாள் தோழ வீடெளிதாமே. நரும் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் பெரும்பத நல்லூர் பெருமனத்தானே உறும்பொருளார் சொன்ன உறும்பொருளார் சொன்ன உன் தமிழ் வல்லார்க்கு அரும் பழி பாவம் அவலம் இலரே. உறும்பொருளார் சொன்ன உன் தமிழ் வல்லார்க்கு அரும்பழி பாவம் அவலம் இலரே. ஏ திருச்சிற்றம்பலம்.